வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம நிற்கிறது பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங்கு. இங்கே இருந்து பழைய பாலத்தில் நடந்து புதிய பாம்பன் பாலம் என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, இப்போதைக்கு என்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன வேலைகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பாம்பன் பாலத்தை இந்த இயரில் ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த டேட்டில் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே இந்த டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை எப்படியாவது கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் இன்றைக்கி தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு தேவைப்பட்ட, ஏன்னா ராமேஸ்வரம் சில பேர் ட்ரெயின் ஓப்பன் பண்ண பின்னாடி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் கேட்டாலும் அவங்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தாலும் சரி, நம்மளோட வீடியோ ரெண்டுலேயுமே அவைலபிள் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பாம்பனோட தொடக்கத்தில் இருக்கோம். பாம்பன் பாலத்துக்கு கீழே கூடிய தான் இந்த ட்ராக் வந்து கனெக்ட் பண்ணும். அதாவது பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இடம் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து பாம்பனோட ரயில் பாலம் ஸ்டார்ட் ஆகுறது. அந்த கடல் வழி இங்கே எல்லாமே இன்னும் ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணல. பட் ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக லேயர் எல்லாம் போட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டேபிளாக இல்லாமல் இருந்துச்சு இந்த இடம். இந்த இடத்துல உள்ள மெட்டீரியல் எல்லாத்தையும் எடுத்துட்டு செம்மண் போட்டு ஒரு ஸ்டேபிள் பண்ணிட்டாங்க, அதாவது சமமாக்கி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோடுமே போட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து சரளி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது சரளியை வந்து கொட்டி அதை வந்து ஒரு ஸ்டேபிள் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து இனிமேல் அந்த கல் எல்லாமே வரும் ட்ராக்குக்கானது. உங்களுக்கு எல்லாத்தையுமே இங்கே இருந்தே உங்களுக்கு எண்டு வரைய காட்டுவேன். அதனால் உங்களுக்கு வீடியோவும் நல்லாயிருக்கும். வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவோட கிளாரிட்டிக்கு என்ன ரேட்டிங் கொடுக்கலாம், அவுட் ஆஃப் டென்னுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நம்மளுக்கு இன்னுமே நல்லா கிளாரிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற வந்து ஒரு ஆசை வரும். ஓகேங்களா? ஸோ அதை மறக்காமல் பண்ணிட்டு போயிருங்க. இப்போ நம்ம இருக்கிறது பாம்பன் ரயில் பாலம் ஸ்டார்டிங். ஓகேங்களா? பாம்பன்லேருந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். இங்கே நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த சரளி எல்லாமே கொட்டி வச்சுருந்ததை பார்த்தீங்களா, இது ஃபுல்லாமே இனிமேல் போட்டு சரிப்படுத்துவாங்க. இனிமேல் நான் வந்து பழைய ரயில் பாலத்தில் நடந்து புதிய ரயில் பாலம் எப்படி இருக்குன்னு சொல்கிறதையும் காட்டுறேன். ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து ஒவ்வொரு ஆங்கிளில் வந்து எப்போதுமே வீடியோ வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதுக்கு முன்னாடி பார்க்கலைன்னா இந்த வியூ வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் தொடர்ந்து பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த நியூ ட்ராக் என்னென்னு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் எல்லாமே கடந்து போச்சுங்க. ஸோ அந்த இடங்களில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த நியூ ட்ராக் வந்து மேலே அந்த டாப்பில் இருக்கிற அந்த மெட்டீரியல் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ அந்த தூணுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கு மேலே தான் வந்து அந்த ட்ராக் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த லிஃப்ட்டு கடந்து போன இடங்கள் வந்து ரொம்ப நாள் லிஃப்ட் இங்கேயே இருந்தனால இங்கே அவ்வளோவா வேலைகள் போகாமல் இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் லிஃப்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு கடந்து போகிறதுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகும்போது இங்கேயுமே வந்து ட்ராக் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த ட்ராக்கில் வந்து இன்னும் என்னென்ன வேலைகள் இருக்குன்னா சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அதாவது ட்ராக் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சைடில் வந்து எலக்ட்ரிக் கம்பங்கள், அது மாதிரி இந்த ஏணி, அதாவது எல்லா ட்ராக்லையுமே சின்ன சின்னதாக ஏணி இருக்கும். நம்ம மண்டபம் சைடு கவர் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போடணும், அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த ஏணிகள் எதுவுமே இன்னுமே ஃபிக்ஸ் பண்ணல, அது அப்படியே எம்டியாக தான் கிடக்கு. ஆனால் மெட்டீரியல் அங்கே இருக்குது, இன்னும் ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. ட்ராக் மட்டும் வச்சுருக்காங்க. அது மாதிரி அந்த சைடு அந்த எல்லோ கலரில் தெரியுதுல, மஞ்சள் கலரில். ஸோ அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதுக்கு ஒரு சர்வீஸ் ட்ராக் மாதிரி, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை யாராவது அங்கே நிற்கிறாங்க, ட்ரெயின் வருதுன்னா அது நடந்து போகிறதுக்கான வழி தான். ஸோ அதுவுமே இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. அதில் இன்னும் மின் கம்பங்கள் இந்த சைடு எதுவுமே வரல. அதாவது சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து பாம்பன் வர்ற தூரம் வரைய எந்த ஒரு மின் கம்பமுமே வராமல் தான் இருக்குது. அதில் இனிமேல் மின் கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து இந்த ட்ராக் எல்லாமே எலக்ட்ரிக்கலாக மாறப்போகுது. அதனால் இப்போமே வந்து அந்த மின் கம்பங்கள் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே நான் வந்து உங்களுக்கு முன்னாடி போய் காட்டுறேன். ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது பாம்பன் பாலம் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ அங்கே தான் இன்னும் வந்து ட்ராக் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல. அதுக்கான மெட்டீரியல் தான் இப்போ கொண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட் எவ்வளோ தூரம் நடவு நவந்திருக்கு அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து நான் டாப்ல இருந்து காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேயுமே வந்து என்னென்ன வேலைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த பாலம் எல்லாம் ஃபில் ஆகிட்டு பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கட்டி முடிக்கலை, அங்கே வேலைகள் எல்லாம் இருந்தாலுமே ட்ரெயின் சேவை வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. பட் ராமேஸ்வரம் வந்து புதுசாக ரயில்வே ஸ்டேஷன் போட்டாலும் பழைய பழைய ஸ்டேஷன் வந்து ஓரளவு ஓகேவாக இருக்குது. அதனால அங்கே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ட்ராக் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது பாம்பன் பஸ் பாலம், அதுக்கப்புறம் பழைய ரயில் பாலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய ரயில் பாலம். ஸோ இங்கேருந்து ஒரு புது வகையான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து அப்படியே பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போய் பார்க்கலாம், தெரியுதுங்களா? நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அங்கேருந்து தான் காட்டியிருந்தேன். இந்த ட்ராக்கு தான் போய் பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனை வந்து கனெக்ட் பண்ணுறது. இங்கே வந்து லாஸ்ட் வீக் நம்ம பார்க்கும்போது இந்த ட்ராக் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணாமல் தனித்தனியாக கிடந்துச்சு. இப்போ அந்த இடங்கள்ல வந்து ட்ராக் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ தெளிவாக தெரியுதோ எனக்கு தெரியலை. உங்களுக்கு இதே வியூவை வந்து மேலே இருந்தும் காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம மேலே போயிட்டு பாம்பன் பஸ் பாலத்திலேருந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே காட்டுறேன். ஏன்னா லாஸ்ட் வீக் நம்ம போட்ட வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ வேலைகள் முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தெரியுதுங்களா? ஸோ எவ்வளோ வேலைகள் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராக் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனும் பேரலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓரளவு வேலைகள் எல்லாமே முடிஞ்சு தான் இருக்குது, சரிங்களா? எதுக்காக உங்களுக்கு நான் மேலே இருந்து காட்டுறேன்னா உங்களுக்கு கீழே இருந்து பார்க்கும்போது எவ்வளோ தெளிவாக தெரிஞ்சு அப்படின்னு சொல்கிறது எனக்கு தெரியலை. அதனால தான் டாப்ல இருந்து காட்டினாலும் எவ்வளோ ட்ராக் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம லாஸ்ட் வீக் பார்க்கும்போதும் இந்த வீக் பார்க்கும்போதும் அந்த ட்ராக் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே இருந்து என்ன பண்ணுவோம்னா இப்போ அந்த சென்ட்ரு பிரிட்ஜ் இருக்கிற இடங்களுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு தெளிவாக வந்து நான் காட்டுறேன். இப்போ நம்ம அங்கே இருந்து இங்கே சென்ட்ரல் பிரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே உள்ள ட்ராக்குகளை தான் நம்ம பார்த்தோம், எவ்வளோ தூரம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பழைய ரயில் பாலத்தில் நடந்து ஃபுல்லாகவே பார்த்தோம். இப்போ வந்து அந்த ட்ராக் வந்து எவ்வளோ தூண் வரைய ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்களே பார்த்துக்கிறங்க. எண்பத்தி ரெண்டு வரைய இந்த ட்ராக் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இங்கெல்லாம் வந்து லிஃப்ட்டு இருந்துச்சு, லிஃப்ட்டு மூவ் ஆகாமல் இருந்துச்சு. சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து அந்த டாப் செக்மெண்ட்டுக்கான வேலைகள் போய்கிட்டு இருந்தனால இப்போ டாப் செக்மெண்ட் எல்லாமே ஃபுல்லாக வச்சனால இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த லிஃப்ட் இருந்த இடங்கள்லையும் ட்ராக் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ராக் வந்து அந்த எல்லோ கலர் வந்து இன்னும் ஃபுல்லாலாம் வைக்கலை, அதுக்குமே இன்னும் வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு போகிற வேலைகளை வச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ட்ராக்கை ஓப்பன் பண்ணுறதுக்கு, அதாவது பாம்பனில் வந்து ரயில்வே சேவ் பாம்பனில் வந்து ரயில் சேவையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பாம்பனில் வந்து ரயில் சேவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அக்டோபர் ஒன்றில் இருந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் நாங்கள் இங்கே லோக்கலில் இருக்கும்போது இவ்வளோ வேலைகள் இருக்கே எப்படி முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் திடீர்னு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே ரொம்ப ஸ்பீடாக நடந்துருச்சு. இந்த லிஃப்ட் வந்து எங்கேயோ இருந்துச்சு, திடீர்னு பார்த்தோம்னா சென்டரில் தூக்கி வச்சுட்டாங்க. அவ்வளவுக்கு வேலைகள் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டு. என்னோடய கணிப்புப்படி நான் என்ன நினச்சேன்னா இந்த இயர் எண்டு வரைய எப்படியும் ஓட்டிடுவாங்க வேலைகளை, இந்த வருஷம் லாஸ்ட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்க, இல்லைன்னா அடுத்த வருஷம் ஜனவரியில் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது அக்டோபர் ஒன்றாம் தேதி ரயில் சேவை வந்து ஸ்டார்ட் ஆயிரும் ராமேஸ்வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே போகிற வேலைகளை பார்த்தாலுமே ரொம்ப ஹெவியான வேலைகள்லாம் ரொம்ப ஸ்பீடாக முடித்த மாதிரி இருக்குது. அதனால் அவங்க சொன்ன மாதிரியே அக்டோபர் ஒன்றாம் தேதி ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போதைக்கு நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜில் இருந்து லிஃப்ட்டு வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே காட்டுறேன். இந்த டாப் செக்மெண்ட் வச்ச பின்னாடி பாம்பன் பஸ் பாலத்தை விட ரயில் பாலம் வந்து எங்கேயோ இருக்குது, அதாவது ரொம்ப உயரமாக இருக்குது. பழைய ரயில் பாலம் பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், பாம்பன் பஸ் பாலத்தில் நின்று பார்க்குற மாதிரி இருக்கும் எட்டி. ஆனால் அது என்னென்னா நம்ம போகும்போதே அந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். ஏன்னா பாம்பன் பஸ் பாலத்துக்கு மேலே அந்த டாப் செக்மெண்ட் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இரவும் பகலுமா வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நைட் ஷிஃப்ட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது, பகல் ஷிஃப்ட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது. வேலைகளை ரொம்ப ஸ்பீடாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோவில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இந்த இடங்கள்ல சென்ட்ரல் பிரிட்ஜ்க்கான வேலைகள் நடக்கிறனால இங்கே வந்து ஒரு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. என்ன போர்டுனா இந்த இடங்களை வந்து எந்த ஒரு போட்டோ வல்லமோ கப்பலோ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடியே சொல்லிட்டாங்க, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து வேலைகள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அதனால் இங்கிட்டு வந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து லிஃப்ட் இங்கே வந்தனால ஒரு ஜஸ்ட் ஒரு போர்டே வச்சுருக்காங்க. ரெட் கலரில் ஒரு போர்டு வச்சு மீனவர்கள் வந்து இந்த சைடு யாரும் வந்துடாதீங்க, இதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தெரியாமல் ஒரு போட்டை கொண்டு வந்துட்டாங்கன்னா போட்டு முட்டிடும், போட்டு முட்டுச்சுன்னா பாலத்துக்கு எதுவும் ஆகாது, போட்டுக்கு வந்து ரொம்பவே சேதாரம் ஆகும். அதனால் என்னன்னாலும் நடக்கலாம். அதனால இந்த இடங்கள்ல வந்து யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சின்ன வல்லம் போகிறதே கஷ்டம். ஏன்னா அவ்வளவுக்கு தூண்கள் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறனால இந்த இடங்கள்ல ரொம்ப கஷ்டம்தான் அதை வந்து கிராஸ் பண்ணுறதுனால இப்போதைக்கு யாரும் வராதிங்க. இப்போ நீங்கள் சென்ட்ரல் பிரிட்ஜில் இருக்கிற அந்த டாப் செக்மெண்ட் காட்சிகள், அதுக்கப்புறம் லிஃப்ட் எப்படி இருக்குது, அங்கங்கே என்னென்ன வேலைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஏன்னா முதல்ல இருந்து பாம்பன் ரயில் பாலம் ஸ்டார்ட் பண்ணுறதுல இருந்து எண்டிங் வரைய எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு, என்னென்ன வேலைகள் வந்து இப்போதைக்கு ரொம்ப ஸ்பீடாக போகுது, எப்போ வந்து இந்த ட்ராக்கை ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனையுமே இந்த வீடியோவில் வந்து கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. யாரெல்லாம் வந்து எனக்கு வந்து புதிய ரயில் பாலத்தோட அப்டேட் தெரியணும்னு ஆசைப்பட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இனிமேல் இந்த இடங்கள்ல மட்டும்தான் இந்த ட்ராக்குகள் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். அதுவுமே ரொம்ப ஸ்பீடாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரொம்ப ஹெவியான ஒர்க்கு தான் இந்த டாப் செக்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த லிஃப்ட்டை வந்து மூவ் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக மூவ் பண்ணி சென்டருக்கே கொண்டு வந்துட்டாங்க. இனிமேல் லிஃப்ட் பண்ணுறதுக்கான வேலைகள் மட்டும்தான், அதை தூக்குறதுக்கான வேலைகள் மட்டும்தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். தெரியுதுங்களா? நான் சொன்னேன்ல ஒரு ரெட் கலரில் ஒரு போர்டு வச்சுருக்காங்கன்னு, அந்த போர்டு அதுதான். அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா எந்த ஒரு போட்டு விசைப்படகுகள் எது இந்த பக்கம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா வந்தால் அவங்களுக்கு தான் டேஞ்சரு. இப்போ பாலத்துக்குமே ஏதாவது டேஞ்சர் ஆகலாம். அதனால் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு ஃபிஷர்மேன், ஒரு மீனவர் சம்மந்தமாக யாராவது இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது மாதிரி இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கிறதையாவது சொல்லுங்கள். வீடியோ ஷேர் பண்ணினாலும் இந்த மாதிரி கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், அக்டோபர் ஒன்றாம் தேதியில இருந்து இங்கே வந்து ட்ரெயின் சேவையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. மண்டப சைடு எல்லா வேலைகளும் ஓரளவு முடிஞ்சிருச்சு, தெரியுதுங்களா? அந்த மின் கம்பங்களாக இருக்கணும், அந்த ட்ராக்காக இருக்கட்டும், அந்த பாலங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால அந்த சைடு எதுவுமே கிடையாது. அங்கே ஃபுல்லாக வேலைகள் எல்லாம் முடிஞ்சு ரெடியாகவே இருக்குது. இந்த சென்ட்ரு பிரிட்ஜில் இருந்து இந்த சைடு மட்டும்தான் வேலைகள் வந்து கொஞ்சம் இருக்குது. அந்த வேலைகளும் இப்போதைக்கு ரொம்ப ஸ்பீடாக போகுது. இது தென்கடலில் நிற்கிற போட்டுகள். ஸோ ஓரளவு பாம்பனில் இப்போதைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது, இந்த சனிக்கிழமை வரைய இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லியாச்சு. ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி.